والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் ஒரு பள்ளிவாசல் குறித்த ஒரு வீடியோவை பதிவு போட்டிருந்தேன். வீடியோவை பதிவு செஞ்சிருந்தேன் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக. அதில் ஒரு சகோதரர் கமெண்ட் கொடுத்துருந்தார். என்னன்னா, வக்பு சொத்துக்களை ஆட்டையை போடுறவங்கள பற்றி நீங்கள் பேசணும், அதை நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு போட்டிருந்தாரு. நம்ம யார் ஆட்டையை போடுறான்லாம் நமக்கு தெரியல. ஆனால் இந்த சமுதாயத்திற்கு இவ்வளோ சொத்துக்கள் இருக்குதா, ரயில்வே துறைக்கு நிகராக இராணுவத்துறைக்கு நிகராக சொத்துக்கள் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயமே இந்த சமூகத்திற்கு இப்பந்தான் எல்லா மக்களுக்கும் பெரும்பான்மையாக தெரிய வந்திருக்கு. இதுவே வந்து பெரிய ஒரு அநீதி தான். இதுவே தெரியாமல் இருக்கிறதே ஒரு பெரிய அநீதி தானே. ஏன் தெரியாமல் இருக்கு? தெரியாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? தெரியப்படுத்துறதுக்கான காரணம் என்ன? இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வீடியோ என்ன செய்யுங்க, கேளுங்க. அந்த வீடியோவில் நீங்கள் அறிஞ்ச விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. பொதுவாகவே மத்திய அரசாங்கத்துடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், பிஜேபியுடைய ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னா, சிறுபான்மையினர்களை நோண்டுறது தான் அவங்களோட வேலையாக இருக்குது. அதில் இஸ்லாமியர்களை எடுத்துக்கலாம், கிறிஸ்தவர்களை எடுத்துக்கலாம், இன்னும் பிற தாழ்த்தப்பட்ட அந்த மக்களையுமே ஏதோ ஒரு வகையில் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே தான் அந்த அரசாங்கத்துடைய போக்கு இடைஞ்சல் கொடுக்குற விதமாகத்தான் இருக்குது. இதில் ரொம்ப முதன்மையான இடத்துல வச்சிருக்கிறது இஸ்லாமியர்களை தான். இஸ்லாமியர்கள் அதில் எவ்வளோலாம் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியுமோ, அவர்களுடைய உரிமைகளை பறிக்க முடியுமோ, அவர்களை எந்த அளவுக்கெல்லாம் அடக்குமுறைக்கு ஆளாக்க முடியுமோ அந்த வேலையை தான் மத்திய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக்கு சட்டம்னு இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். எண்ணில் அடங்காத ஒரு வீடியோவே அதுக்கு காணாது, அதுக்கே பல வீடியோ போடணும். அப்போ இப்படி எல்லா வகையிலும் இடைஞ்சல் கொடுக்குற நேரத்தில் ஒரு சில காரியங்கள் அந்த இடத்துல நாம சிந்தித்து பார்க்கவும் இந்த சமூகம் கடமைப்பட்டிருக்கு. அதுல குடியுரிமை திருத்த சட்டம் என்றைக்கு கொண்டு வர போறோம், அதுல இஸ்லாமியர்களுக்கு இங்க வாழ்றதுக்கு வழி இல்லாத ஒரு சூழலையும் அல்லது இங்கேயே அவர்களை அடிமைப்படுத்துவதற்கான சூழலை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி தான் அது. அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப அப்படி ஒரு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர போறோம்னு சொல்லுகிற பொழுது அதனால் இந்த சமூகத்துக்கு என்ன பாதிப்புங்கிறத சமூகம் விளங்கி கொண்டு களத்துல இறங்கி போராடுது. போராடுகிற நேரத்துல இது இஸ்லாமியர்களுக்கானது மட்டுமல்ல, அடுத்து நம்ம தான் சொல்லி கிறிஸ்தவ சகோதரர்களும், அதற்கடுத்து நம்ம தான் சொல்லி தாழ்த்தப்பட்ட எனதருமை சகோதரர்களும் இணைந்து போராடினதுனால அந்த போராட்டம் பெருங்கொண்ட ஒரு வெற்றியையும் என்ன செஞ்சுச்சு, கண்டுது. அப்ப அந்த போராட்ட களத்தின் போதுதான் இஸ்லாமியர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக தங்களுடைய உயிரையும் பொருளையும் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக பொருளாதாரத்தை வழங்கி இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக அரசாங்கத்திற்காக பொது சொத்துக்களை அரசாங்கத்திற்காக வழங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த சமூகம் அறிவதற்கான ஒரு சூழலும் ஏற்பட்டுச்சு. ஆனால் இன்றைக்கு நாம பார்க்கிறோம், இந்த வக்பு சம்பந்தப்பட்ட இந்த சட்டத்துக்குள்ள நாங்க திருத்தத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி 1913ல கொண்டு வரப்பட்ட இந்த ஒரு பெருங்கொண்ட இந்த அமைப்பு அதற்கப்புறம் 2 முறை திருத்தப்பட்டிருக்கு. ஆனா இன்றைக்கு திருத்தணுங்கிற அடிப்படையில சொல்லப்படுகிற நோக்கம் என்ன? ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை ஒருவேளை பாதுகாக்கிறதுக்காக, அப்படி இல்லைன்னா இஸ்லாமியர்களிடமிருந்து அத்துணை சொத்துக்களையும் பறிப்பதற்கான ஒரு வேலையாகத்தான் நாம் என்ன செய்றோம், நாம இல்லை பெருங்கொண்ட மக்கள் இப்படித்தான் என்ன செய்யறாங்க பார்க்கறாங்க, அதுக்கான வேலையாத்தான் பார்க்கறாங்க. அப்ப ஆனா இந்த இடத்துல கண்டிப்பாக அது அப்படி ஒரு மசோதாவை அவங்க கொண்டு வருவாங்களே ஆனால் இந்த சமூகம் பெரிய அளவுல இறங்கி போராடும், அதுல மாற்று கருத்து இல்லை. அநீதிக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு போராட்ட விஷயங்களை இந்த சமூகத்துக்கு சொல்லி கொடுக்கணும் என்ற அவசியம் இல்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய கட்டளையை நீங்க அநீதிக்கு எதிராக போராடுங்க, நீதியை கேட்டு போராடுங்கிறது தான். அப்ப அதை சொல்லித்தர தேவையில்லை. எந்த பெரிய கொடுங்கோல் ஆட்சியாக இருந்தாலும் அந்த கொடுங்கோல் ஆட்சியாளரை எதிர்த்து குரல் கொடுப்பதுதான் சிறந்த ஜிஹாத். ஜிஹாத் என்றால் தியாகம்னு சொல்லிடலாம். அப்ப அந்த தியாகம் என்பது பொருளாகவும் இருக்கும், உயிராகவும் இருக்கும், அதே நேரத்துல எல்லாவற்றையும் தியாகம் செய்வதற்கு துணிவும். அதுல மிக முக்கியமான ஒரு தியாகம் என்னன்னு சொன்னால், நமக்கு என்ன இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, கடுமையான அந்த ஆட்சியாளரை எதிர்க்கிறதுனால் என்ன இழப்பு வந்தாலும் பரவாயில்லன்னு எதிர்த்து குரல் கொடுப்பதுதான் முதன்மையான ஒரு ஜிஹாத். அப்ப அந்த குரல் கொடுக்க இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அப்படி குரல் கொடுக்கிற நேரத்துல இந்த பெரியவர்களுக்கும் பாமர இஸ்லாமிய என் அருமை சகோதரர்களுக்கும் நாம ஒரு விஷயத்தை நினைவூட்ட விரும்புறோம். என்ன நினைவூட்ட விரும்புறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மசோதா கொண்டு வர்ற அப்படிங்கிற ஒரு சர்ச்சையை உருவாக்குகிற பொழுதுதான் இந்த சமூக மக்களுக்கு, அதாவது ரயில்வே துறைக்கு இணையாக, இராணுவ துறைக்கு இணையாக இந்த சமூகத்திற்கு இவ்வளோ சொத்துக்கள் இருப்பதே பெரும்பான்மையான இஸ்லாமிய மக்களுக்கு தெரிய வந்தது இப்பதான். இவ்வளோ சொத்து இருக்கா, இந்த சொத்தை வச்சு இந்த சமுதாயம் அடைஞ்ச பலன் என்ன? ஒன்றே இல்லை. ஒரு யூடியூப் சேனல், அந்த யூடியூப் சேனல்ல ஒரு சகோதரி சொல்றாங்க, இது இஸ்லாமியருக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பை போலையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை போலவும் அவங்க பேசுறாங்க. ஆனா அவ்வளோ சொத்து இருக்கு, இந்த ரெண்டு துறைகளுக்கும் இணையா அங்க சொத்து இருக்கு அப்படின்னு சொன்னால் இஸ்லாமிய மக்கள் ஏழைகளே இருக்கக்கூடாது. ஏண்டா அந்த சொத்து தனிநபருடைய சொத்து இல்லையே, அல்லாஹ்வுடைய பாதையில பின்வரக்கூடிய சந்ததிகளுக்காக முன் சென்ற மக்கள் செய்த தியாகமாச்சே.
வழங்கிய செல்வமாச்சு அது. அப்ப ஏன் இந்த சமூகத்துல ஏழைகள் இருக்கிறாங்க அப்படின்றத கேட்கும் போது நாம நினைக்கிறோம். ஆனா அந்த சகோதரி கூட சொல்றாங்க, அது இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட பெருங்கொண்ட வாய்ப்பு. இந்தியா முன்னாடி இருந்த இந்திய அரசாங்கம், இந்தியா முன்னோர்களால் வழங்கப்பட்ட பெரிய வாய்ப்பு. ஆனா மற்ற மக்களுக்கு அநீதிங்கிறது போல சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இன்றைக்கு தான் பெருங்கொண்ட இஸ்லாமிய மக்களுக்கு இவ்வளோ சொத்தாடா நம்ம முன்னோர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்திருக்கா சமூகத்திற்காக அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. இந்த சமூகத்துக்கு இன்றைக்கு இருக்கிற பெரியவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இந்த சமுதாயத்துடைய வளர்ச்சிக்கு கல்விக்காக என்ன முன்னெடுக்கிறாங்க? இன்னுமே சில இயக்கங்கள் கல்விக்காக, கல்வியில பெரிய இடத்துல இந்த சமூகத்தை கொண்டு வரணும், நாம 50 வருடங்கள் 60 வருடங்கள் சுதந்திர போராட்டத்திற்காக கல்வியை எப்படி தூக்கி எறிஞ்சோமோ அதுல இருந்து பின்தள்ளி போயிட்டோம், அதுல நம்ம முன்னேறணும்னு சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய சில இயக்கங்கள் கூடுமே அங்கேயும் இங்கேயும் பொருளாதாரத்தை மக்கள்கிட்ட கஷ்டப்பட்டவன் பாமரன் பணக்காரன் எல்லார்ட்டையும் வாங்கி அந்த கல்வியை கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். பொருளாதாரத்தை வாங்கி ஒரு டியூஷன் நடத்துறதே பெரிய பாடா இருக்கு, ஒரு கோச்சிங் சென்டர் வைக்கிறதே பெரிய பாடா இருக்கு, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணணும்னா அந்த பசங்களை ஒரு இடத்துல ஒன்று கூட்டி அவனுங்களுக்காக செலவு பண்றது, அவனுங்களுக்காக முயற்சி எடுக்கிறது, அவனுடைய கல்விக்காக, அவனுடைய அந்த அரசாங்க வேலைக்காக அவன் எழுதக்கூடிய தேர்வுக்காகலாம் ஒவ்வொருத்தருக்கும் செலவு பண்றதே பெரிய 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 ஒரு விஷயமா இருக்கு. எவ்வளவோ திறமை உள்ள ஏழை மாணவர்கள் கல்வியை தொடர முடியாம வீட்டுடைய கஷ்டத்தை கருதி வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் இந்த சமூகத்துல நாம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அட இவ்வளவு சொத்து இருந்தா அப்ப இந்த சமுதாயத்துக்கு என்ன பலன்? நாளைக்கு இதுல ஒரு சட்டத்தை கொண்டு அநியாயமாக ஒரு சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வருது அப்படின்னு சொன்னால் அதை எதிர்த்து போராடி களம் காண்றவங்க கூட பெரும்பான்மையான கூலி தொழிலாளியாகத்தான் இருப்பான். அவன் தான் புள்ள பொண்டாட்டி எல்லாரையும் தூக்கிட்டு அந்த களத்துக்கு வந்து நிற்பான். ஆனா அந்த களத்துல நின்று போராடி அதுல அந்த சட்டத்தை இயற்ற விடாமல் ஆக்குனாலோ, தனக்கான உரிமையை பெற்றுக்கொண்டாலோ, பெற்ற பிறகு அவனுக்கான பலன் என்ன? பெரியவங்க தானே யோசிக்கணும். முன்னோர்கள் வாரி வழங்குனாங்களே சந்ததிகளுடைய வாழ்வாதாரத்துக்கு வாழ வழிகாட்டாம தடுத்து வச்சிருக்க எத்தனையோ பெரியவர்கள் யோசிக்க மாட்டீங்களா நீங்க? அல்லாஹ்வுடைய சொத்து தானே அது. கல்வி ரயில்வே துறைக்கும் இராணுவத்துறைக்கும் நிகரான சொத்துங்கும் போது ஒரு கஷ்டப்பட்டு மனவலியோடு இருக்கிற அந்த சகோதரனுடைய உள்ளம் எப்படி துடிக்கும்? முன்னோர்கள் இவ்வளவு கொடுத்துருக்காங்களா, அட நமக்கு என்ன நடக்குது இந்த சமூகத்துல, நமக்கு என்ன செய்யப்படுது?
பள்ளி இறை இல்லங்கள் எல்லாம் கெட்டப்படுவதற்கு இறைவன் கட்டளையிட்டான்னா அதுக்கான காரணம் அவனை வழிபடுவதற்காகத்தான். ஆலயங்கள் எல்லாமே அலங்கரிக்கிறதுக்காக இல்லை, அல்லாஹுவை வணங்குவதற்காகத்தான். ஆனா இன்றைக்கு எப்படியெல்லாம் ஆலயங்கள் அலங்கரிக்கப்படுது, மொஹல்லால இருக்கிற மக்கள் பட்டினியில இருக்கிறாங்க. ஆனா கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லமும் மிகப்பெரிய ஏழ்மையை வெளிப்படுத்தக்கூடிய, ஏழ்மையை எடுத்து காட்டக்கூடிய இல்லமா தான் இருந்துச்சு. பள்ளிவாசல் வெறும் கொட்டகையா இருந்துச்சு. ஆனா மக்களுடைய வாழ்வாதாரம் வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. கஷ்டப்பட்டவன் கஷ்டத்திலிருந்து விடுபட்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் இன்றைக்கு பள்ளி அலங்காரமாக்கப்படுகிறது, சொகுசாக்கப்படுகிறது. ஆனா அங்க அந்த முகல்லால இருக்கிறவன் பொருளாதாரத்துல கஷ்டப்படுறான், மருத்துவத்துக்கு செலவு பண்ண முடியாம கஷ்டப்படுறான். எத்தனையோ பேர் கையேந்துறான், கையேந்த மனமில்லாமல் கண் கசங்கி நிக்கிறவங்க எத்தனையோ பேர். வாரி வழங்கின அந்த முன் சென்ற மக்கள் எங்க, வாழவே வழிகாட்ட கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்கிற மக்கள் எங்க? சிந்திச்சு பாருங்களேன். என் சமூகம் இந்த இடத்துல சிந்திக்கணுமா இல்லையா? ஒவ்வொரு மொஹல்லாவிலையும் இந்த பள்ளிக்கு இவ்வளவு சொத்து இருக்குன்னா அந்த சொத்துக்களால் அந்த பள்ளிக்கு கீழே இருக்கிற அந்த மொஹல்லா வாசிகளுக்கான பயன் என்ன, வாழ்வாதாரம் என்ன, அதற்காக அவங்களுக்கான வாய்ப்பு என்ன? ஒரு பெரிய இடம் பள்ளிக்கு இருக்குன்னா அதை ஒரு பெரிய மொஹல்லாவாவே மாத்தலாமே. வாடகை கூட கொடுக்க முடியாமல் வாடகைக்கு வீடு தேடி அலைஞ்சாலும் இன்னைக்கு இருக்கிற வாடகை ஜாஸ்தியா கேட்கிற அந்த வாடகையை வச்சு ஒன்றும் செய்ய முடியல. சில பேர் இஸ்லாமிய மக்களே ஒரு வீட்டை கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் வாடகை எக்கச்சக்கமா கேட்குறாங்க. அது அவங்களோட சொத்து, அவங்களோட உரிமை, அவங்க வைக்கிறது தான் விலை. ஆனா இருந்தாலும் இந்த இடத்துல ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட், நாங்கள் பெருசா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ வாடகை வேணுங்கும் போது கஷ்டப்படுறவன் 2000 2500 தான் என்னால் வாடகை தர முடியுங்கிறவன் வீடு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். பள்ளிவாசல் இருக்க சொத்துக்கள் எவ்வளவோ வீணாவும் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலையிலும் இருக்கு. நிறைய பேர் அந்த நிர்வாகத்துல இருக்கும் போதே அவர்கள் கண்முன்னே ஆக்கிரமிக்கப்படக்கூடிய இடங்களையே நாம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு. மீட்கணும்னு ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருந்தாலும் மீட்கப்படுற நிலமும் சரி, ஆக்கிரமிக்கப்படாமல் இருக்கிற நிலமும் சரி, இதை வச்சு இந்த சமுதாயத்துக்கு என்ன பலன், என்ன செய்யப்பட்டிருக்கு? ஒரு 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 சில இடங்களை பாகம், ஒரு சில இடங்களை 2 சென்ட் 3 சென்ட் ஏழையா இருக்கிறாங்களே, கஷ்டப்படுறாங்களே, சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறாங்களே, அந்த முகல்லாக்கு கீழே இருக்கிறாங்களே, அவங்களுக்கு அந்த நிலங்களை பிரிச்சு கொடுத்து நீங்க வீடு கட்டுங்க, குறிப்பிட்ட ஒரு வாடகை தொகையை பள்ளிவாசலுக்கு தாங்க, அப்படி வருமானம் ஈட்ட முடியுமே.
இன்னைக்கெல்லாம் எவ்வளோ பெரிய சொத்துக்களை விற்கிறதுக்காக பெருங்கொண்ட பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எதற்காக? சமுதாயத்தை தூக்கி நிறுத்துறதுக்கா? சமுதாயத்தை கல்வியில வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கா? வாழ்வாதாரத்துல சமுதாயத்தை தூக்கி நிறுத்துறதுக்கா? இல்ல. கேட்டா பள்ளிவாசலை பராமரிக்க போறாங்கிறாங்க. பள்ளிவாசல்ல கொத்துறதுக்கும் பூசுறதுக்கும் ஏன்பா அவ்வளோ பெரிய கோடி ரூபா சொத்தை விற்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு பதில் இல்லை. அப்படி கேள்வி கேட்கப்படுபவர்கள் ஒதுக்கப்படுறாங்க. இதெல்லாம் நடக்குதே. ஒரு சில பள்ளிவாசல்கள்ல நிர்வாகிகள் தேர்வு செய்வதற்காகவே சாதாரண, அதாவது சிஎம் தேர்தலாக இருக்கட்டும், கவுன்சிலர் தேர்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேர்தல்களுக்கு இல்லாத போலீஸ் பந்தோபஸ்து போடுற ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம் பள்ளிவாசல்கள் நிர்வாகி தேர்வுக்கு. ஏன்? அந்த பள்ளிவாசல் கீழே அவ்வளோ சொத்து இருக்கு, அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு சண்டை இருக்கு. ஒரு பக்கம் நல்லவன் ஒரு பக்கம் கெட்டவன் சண்டை. எதற்காக? அந்த முகல்லால இருக்கிற ஏழைகளை எல்லாம் பணக்காரர்களை ஆக்குறதுக்கா நிர்வாகத்தை பிடிச்சி? இல்லை. எந்த கடையை உள்வாடகைக்கு விடலாம், எந்த கடையை மேல் வாடகைக்கு விடலாம், எந்த சொத்துல இருந்து வருமானம் எடுக்கலாம், எந்த சொத்து வருமானத்தை பள்ளிவாசல் கணக்குல எவ்வளோத்தை காட்டலாம், எவ்வளோத்தை நம்ம ஆட்டையை போடலாம், இதானே நினைப்பு. இப்படி ஒரு நினைப்பை தானே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதற்காக அத்தனை பெரிய போலீஸ் பந்தோபஸ்தோட நிர்வாக தேர்வு எதற்கு? அப்ப எனதருமை சகோதரர்களே, சிந்திச்சு பாருங்க. இது மாதிரி மக்களையே எதிர்த்து போராட வேண்டிய கட்டத்துல நம்ம இருக்கோம். ஒவ்வொரு பள்ளிகள்லையுமே அந்த பள்ளிக்கான சொத்து என்ன அப்படிங்கிற குறிப்பு, அந்த என்ன விவரம் அந்த முகல்லா மக்களுக்கே தெரியாத. தெரியணுமே, இது பொது சொத்துல தெரியணுமே. ஆனா இன்னைக்கு அது தெரியலையே. இது எவ்வளோ பெரிய இந்த சமூகத்துக்கு இந்த சமூகமே இழைக்கிற மிக பெருங்கொண்ட மோசடி, அநியாயம். இந்த சமூகத்தாலே இந்த சமூகத்துக்கு அநீதி இழைக்கப்படுது. இல்லைன்னு யாரால மறுக்க முடியும்? இந்த சொத்தால பலனடைஞ்சவங்க எத்தனை பேர்? எத்தனை பள்ளிவாசல்கள்ல லெட்டர் பேட்ல வருது, இவருக்கு நிரந்தரமா நோய், இவருக்கு இவ்வளோ செலவு பண்ணுங்க, அப்போ ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, அங்க ரொம்ப நல்லா பாக்குறாங்கன்னு. இப்போ இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இந்த தீர்வை நீங்க தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். ஒரு சகோதரர், நான் ஒரு பள்ளிவாசலை குறித்த ஒரு பதிவு போட்டிருக்கும் போது ஒரு சகோதரர் என்கிட்ட வந்து கமெண்ட் போடுறாரு. அதாவது நீங்கள் வக்பு சொத்துக்களை ஆட்டையை போடுபவர்களை பற்றி நீங்கள் பேசுங்க, உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறாரு. இவங்க தான் ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்கிற அளவுக்கு நம்மள்ட்ட ஆதாரம் இல்லாட்டாலும் இந்த வக்போர்டு சொத்தால் இந்த சமூகம் பெற்ற பலன் என்ன, அப்படி ஏதாவது பலன் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து நமக்கு நாமே இழைக்கிற அநீதி. சமூகத்துடைய வளர்ச்சிக்கு இது மாதிரி விஷயங்களை கொண்டு அந்த வளர்ச்சிக்கான வழியை ஏற்படுத்தணுமே தவிர இந்த சமூகத்தை இன்னுமே கீழ்மட்ட நிலையில வச்சு பார்க்கணுங்கிற ஒரு நிலையை மாற்றிக்கணும். இன்னுமே அப்படி பார்த்துடக்கூடாது. ஏன்னா அது வந்து பொதுவான சொத்து. சாதாரணமாக அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லணும் அந்த பொறுப்புக்கெல்லாம். ரொம்ப சர்வசாதாரணமாக பொறுப்பை தேடி ஓடுறோம். ஆனால் அது எவ்வளோ பெரிய பொறுப்பு, அதனால் எவ்வளோ பாதிப்பு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் என்ன செய்வோம், பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.